என்னுடைய பெயர் எம் விக்டர் ஞானராஜ். சென்னை மாநகராட்சி பஸ் ரூட்ஸ் செயற்பொறியாளராக உள்ளேன். இது வந்து சென்னை மாநகராட்சி தமிழக அரசு உத்தரவின் பேரிலும் வெயில் காலம் வெயில் கடுமையை கருத்தில் கொண்டு சென்னை மாநகராட்சி பொறுத்தவரை எங்க சாலை சிக்னல்கள் 2 நிமிடம் எங்க மேக்சிமம் நிற்குதோ, டிராஃபிக் நிற்குதோ, டூ வீலர்ஸ் நிற்கிறாங்களோ அவங்களுக்கான ஒரு நிழற்குடை அமைக்கலாம்னு சொல்லிட்டு பசுமை இது பற்றி அனுப்பலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதை பேஸ் பண்ணி சென்னை மாநகராட்சியில் 14 இடம் ஐடென்டிஃபை பண்ணின்னு இருக்கிறோம். அதில் 3 இடம் இனிய தேதி வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் பஸ்லா ரோடு இப்போ முடிகிற தருவாயில் உள்ளது. 14.
சார், இப்போ நம்ம பாண்டிச்சேரி மற்ற மற்ற இடத்துலலாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் இங்கே இருக்க பசுமை பந்தலுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்?
பாண்டிச்சேரியில் பண்ணது வந்து நம்ம வெறும் சவுத் கட்டியில் பண்ணியிருக்காங்க அவங்க தும்மா. இது வந்து கார்பரேட் மெட்ராஸ் வந்து நிறைய வந்து காத்தடிக்கிற இடம், மேலே வந்து கோஸ்டல் ஜோன் ஏரியாவில் இருக்குது, பக்கத்து கடற்கரை ஓடுறதுனால காத்தெல்லாம் நிறைய அடிக்கின்ற கருத்தில் கொண்டு ஸோ அந்த மாதிரிலாம் வைக்க முடியாது அப்படின்னு ஒரு டிசைன் பண்ணி ஸோ லோட் டிசைன்லாம் பண்ணி அதனால தான் ஒரு 2 நாள் டிலே ஆச்சு. ஆக்சுவலாக டிசைன்லாம் பண்ணி இந்த ஆங்கிளில் ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அது ஸ்ட்ரக்சரல் டிசைன் வாங்கி அதை நாங்கள் போட்டிருக்கோம்.
இது வரைக்கும் சென்னையில் எத்தனை இடத்துல போகும்?
இது வரைக்கும் 3 கம்ப்ளீட் ஆயிருக்கு. இது ஒன்று நம்ம ரிப்பப்ளிக் ஒன்று கம்ப்ளீட் ஆயிருக்கு, ஹால்ஸ் ரோடு தமிழ் சாலை ஒன்று கம்ப்ளீட் ஆயிருக்கு, பின்னி ரோடு கம்ப்ளீட் ஆயிருக்கு, 3 கம்ப்ளீட் ஆயிருக்கு. நாலாவது வந்து இப்போ முடிகிற ஸ்டேஜில் இருக்கிறது வந்து பஸ்லா ரோடும் இந்த நியூ ஆவடி ரோடில் தேர்ட் அவென்யூ ஜங்ஷனில் முடிகிற ஸ்டேஜில் இருக்கு.
இன்னும் எத்தனை இடத்துல போடுறீங்க?
இன்னும் ஒரு 9 இடம் ப்ரொபோசல் ஓடி இருக்கு, 9 பண்ணின்னு இருக்கிறாங்க வேலை. அதெல்லாம் 2-3 நாளில் முடிஞ்சிடும் எல்லாமே.
இப்போ வெயில் தாக்கத்துக்கு இதை ஒன்று போடுறோம். இதுக்கு அடுத்தது இதே வச்சு மழை போல.
அதான் இது வந்து டூயல் பர்பஸ் தான் போட்டிருக்கோம் அதை வந்து. ஸோ இப்போ வந்து மேலே கவரேஜ் வந்து 75% கவரேஜ் கொடுத்துருக்கோம், வெளிச்சம் உள்ள வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ 75%னா மழை பெஞ்சா டக்குன்னு இறங்கிடும், தண்ணி இறங்கிடும், வெயிட் இருக்காது, சேக் ஆகாது கீழே. ஸோ இது முடிஞ்ச உடனே திருப்பி மழை கொஞ்சம் மழைலாம் முடிஞ்சு மழை காலம் வரும்போது இதுக்கு மேலேயே வந்து மெலி ஷீட்டை போட்டு விட்டு அப்படியே தார்பாயின் மாதிரி மெலி ஷீட்டை போட்டு அப்படியே கவர் ஆகிடும் மேலே அப்படியே.